அப்ப சொல்ற பவுல் சொல்ற எல்லாம் குப்பை. பாருங்க, குப்பை சொல்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா குப்பை தானே பெரிய விஷயமா நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். தந்துரும். என் இருதயம் எப்படி இருக்கு? இது யார் மேல அன்பு கொள்கிறது? பார்க்கிற மனிதன் மேல் அன்பு கொள்கிறதா? அது உலக வாழ்க்கை. பார்க்கிற மனுஷனோடு நீங்கள் அன்பா இருக்க வேண்டும். ஆனால் உங்கள் ஐக்கியம் தேவனோடு இருக்க வேண்டும். மனுஷனோட ஐக்கியம் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஏனென்றால் மண்ணு தானே, மண்ணு போட்டு போடுமே. எவன் உயர்ந்தவன், எவன் தாழ்ந்தவன், எவன் அழகு, நீ அழகா நான் அழகா, நீ நல்லா பாடுறியா நான் நல்லா பாடுறியா, நீ நல்லா பிரசங்கம் பண்றியா நானும் பிரசங்கம் பண்ணுவேன். இதான் மண்ணு. இதோடு நீங்க ஐக்கிய வச்சீங்கன்னா நம்மளும் போட்டி போடுவோம். ஐயோ இது எனக்கு கிடைக்கல, அது எனக்கு கிடைக்கல, எல்லா மக்களை எது கிடைச்சதோ கிடைக்கலையோ மண்ணோடு உனக்கு போராட்ட வேண்டாம். நீ நெருப்பா எழும்பிட்டாய், நீ அக்னியா எழும்பிட்டா அது குப்பை. ஹல்லேலூயா. உனக்கு விரோதமா எழும்புகிற வன்க